Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து இந்த கீரையை வச்சு நல்ல ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். நான் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். கீரை எனக்கு இவ்வளோ போதும், அதனால் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வச்சு நம்ம பண்ணலாம். நல்லா கழுவிட்டு கட் பண்ணணும். பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டிருக்கிறேன். இது கூட நாம் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவினதை சேர்க்கணும். தேங்காய் வந்து இவ்வளவும் போதும், ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். ஆனால் அந்த கீரை தெரியாத அவ்வளவும் தேங்காவாக இருக்கும், அதனால் இவ்வளவும் போதும். இந்த கீரை அளவுக்கு இவ்வளவும் போதும். நீங்கள் கீரை வந்து நிறைய எடுக்கதா இருந்தால் தேங்காய் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. ஓகே, இனி வந்து இதில் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்தா போதும், நிறைய தேவையில்லை. இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து 1/4 டீஸ்பூனுக்கும் பாதி அளவு சேர்த்தா போதும். அது ஆப்ஷனல் தான். ஆனால் 2 மிளகா நம்ம தாளிக்கிறதுக்காக எடுப்போம் வதக்கும்போது. ஆனால் இது வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் பாதி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாக எடுத்துருக்கனால ஜாஸ்தி ஆகிடும் காரம். சீரகத்தூள் வந்து 2 பிஞ்சு சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், நீங்கள் அது இருந்தால் சேர்த்தா போதும். இல்லைன்னா கடுகு தாளிக்கும் போது அது கூட அந்த சீரகம் கொஞ்சம் போட்டாலும் போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு உப்பு வந்து ரொம்ப பார்த்து போடணும், ஏன்னா சீக்கிரமாக உப்பு ஏறிடும். இப்போ எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட்டாயம் பண்ணி பாருங்கள். இதுக்காக நாம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதும். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இது வந்து கீரைக்கு வந்து நிறைய எண்ணெய் தேவையில்லை. ஏன்னா நிறைய எண்ணெய் சேர்த்தா அதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து இப்படி கட்டி கட்டியாக வரும், உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்காது இந்த ரெசிபி. ஓகே, இப்போ எண்ணெய் சூடாகட்டும். 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியட்டும். அப்புறம் வந்து 4 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு 2 பல் பூண்டு, அதையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்குது, ரொம்ப சின்னதுன்னா ஒரு 3-4 எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை நல்லா வதக்கிடலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது கூட வந்து நான் 2 காஞ்ச மிளகா சேர்க்குறேன். இதோட காரமும் நம்மளுக்கு அந்த கீரை குக் பண்ணும்போது கிடைக்கும். எல்லாத்தையுமா நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு. ஃப்ளேம் வந்து குறவாக வச்சுக்கோங்க. இதில் வந்து கட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோமே தேங்காயெல்லாம், அந்த கீரையை சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம தண்ணியே சேர்க்க மாட்டோம், சேர்க்காம தான் வேக வைப்போம். இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பண்ணும்போது ரொம்ப குழஞ்சி அப்படி இதாக வராது, உதிரி உதிரியாக கிடைக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் சால்ட்டு செக் பண்ணிவிட்டு சால்ட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கீரையை வேக வைக்கணும். இடையில இடையில கிளறி பார்த்து, திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. ஏன்னா இது நான்ஸ்டிக் ஆனதுனால பிரச்சனை இல்லை. நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரத்தில் போடுறதா இருந்தால் நீங்கள் இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. அது வேகிறது வரைக்கும் நாம் லோ ஃப்ளேமில் வச்சு கீரையை வேக வைக்கணும். சில கீரையெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும், சிலது வேகிறது கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம இதில் தண்டெல்லாம் சேர்க்கலை, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். தண்டு வேணால் அவங்களுக்கு ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி அதுவும் வேணால் சேர்க்கலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் வந்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். சூப்பராக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். நம்ம பூண்டு சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் போதும் இது பண்ணுறதுக்கு, நிறைய டைமெல்லாம் தேவையில்லை. ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இங்கே வந்து கேரளாவில் வந்து இந்த கீரையை வச்சு நிறைய டைப்பில் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே தோரன் சொல்லி பண்ணுவாங்க. இதுவும் அதில் ஒரு வெர்ஷன் தான். Okay, thank you.